Hi friends, ரெண்டு நிமிஷம் சமையல். இன்றைக்கி ரெண்டு நிமிஷம் சமையலில் ஒரு சூப்பரான ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். குழந்தைகள்லாம் ரொம்ப மெலிஞ்சி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இது போல் நீங்கள் ட்ரை பண்ணி கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆறு மாத குழந்தைகள் முதல் இதை நம்ம சாப்பிட்லாம். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துருக்கேங்க. பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கிறேன். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நமக்கு ஏற்கனவே பொட்டுக்கடலை வந்து நல்லா மொறுமொறுப்பாக தான் இருக்கும். நம்ம இது போல் வறுத்துட்டு செய்யும்போது நீண்ட நாளுக்கு சவுத்து போகாமல் இருக்குங்க. இது போல் நம்ம வறுத்துட்டு செய்யும்போது நல்லா வாசமாக இருக்கும். மிளகு, சீரகம், பெருங்காயெல்லாம் சேர்க்கும்போது ரொம்ப ரொம்ப வாசனையாக இருக்குங்க. இப்போ இதில் வந்து அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் வந்து குழந்தைகளுக்கு ஜீரண சக்தியை தாங்க அதிகரிக்கும். அதனால் இதில் பெருங்காயத்தூள் கொஞ்சம்னா போட்டுக்கலாங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாங்க. கருவேப்பிலை சேர்த்துட்டு செய்யும்போது நல்ல வாசனை கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இது போல் ஒரு முறை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்வீங்க. திரும்ப திரும்ப செய்கிற அளவுக்கு இந்த அன்னப்பொடியை நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது பாருங்கள், நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. கருவேப்பிலை வந்து ரொம்ப வந்து வதக்க வேணாம். ஓரளவுக்கு இந்த ஹீட்லேயே நமக்கு ஆற வைக்கும்போது நல்லா மொறுமொறுப்பாக ஆகிடும். இப்போ இதை ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சிட்டு இது போல் நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம ஆறு மாத குழந்தைகளுக்கு கொடுக்கும்போது சலிச்சிட்டு செய்யுங்க. பெரிய குழந்தைகளாக இருந்தால் நீங்கள் சலிக்க கூட தேவையில்லைங்க. இது போல் ஸ்டோரபிள் பாக்ஸில் சேர்த்து நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம். இப்போ இது நம்ம கண்ணாடி பாக்ஸில் போடுறதுனால நீண்ட நாளுக்கு கெடாமல் இருக்குங்க. இப்போ நான் வந்து ஒரு ஏழு மாத குழந்தைகளுக்கு தாங்க நான் செஞ்சிட்ருக்கேன். இப்போ ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அன்னப்பொடி சேர்த்துக்கிறேங்க. நம்ம அரைச்சோம்ல அந்த அன்னப்பொடி தாங்க நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி இதை நம்ம கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சிக்கலாங்க. கரைச்சிட்டு இப்போ நம்ம இதை வந்து கரைச்சிட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிட்டு தாங்க நம்ம அடுப்பில் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ கட்டி இல்லாமல் நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ஏழு மாத குழந்தைகளுக்கு செய்கிறனால கொஞ்சம் நமக்கு கெட்டியாக நான் செய்ய போகிறேன். இதே ஆறு மாத குழந்தைகளுக்குனா இன்னும் கொஞ்சம் லூஸாக நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப மெலிஞ்சு உடம்பே போடலைன்னா கண்டிப்பாக நீங்கள் இது போல் ஒரு முறை ட்ரை பண்ணிங்கன்னா மீண்டும் மீண்டும் செய்வீங்க. வாரத்துக்கு ஒரு மூணு நாள் கண்டிப்பாக கொடுக்கலாங்க. வாரத்துக்கு மூணு நாள் நீங்கள் காலையிலையோ இல்லை மதியமோ இல்லை இரவோ கொடுத்து வரலாம். ஒரு வேளை இதை எடுத்துக்கலாங்க. இதை நம்ம தொடர்ந்து ஒரு மாதம் இரண்டு மாதம் சாப்பிடும்போது தாங்க ரிசல்ட்டு கிடைக்கும். நம்ம ஒரு நாள் சாப்பிட்டோன்னே குழந்தைகள் வந்து புசு புசுன்னு ஆகாது. நம்ம வாரத்துக்கு மூணு முறை எடுத்துக்கலாம். காலையிலையும் எடுத்துக்கலாம், மத்தியானமும் எடுத்துக்கலாம், இல்லை இரவில் கூட எடுத்துக்கலாங்க. இப்போ இது ஆறு மாதம் ஏழு மாத குழந்தைகளுக்குங்கிறனால நான் இது வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த அன்னப்பொடி சேர்த்து செய்கிறவங்க நல்லா சாப்பாடை வடிச்சிட்டு நல்லா கொலைய பிசைஞ்சிட்டு இல்லை கடைஞ்சிட்டு கூட இந்த அன்னப்பொடியை சேர்த்துட்டு நம்ம இது கொடுக்கலாங்க.
ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட சேர்த்துட்டு இதை நான் நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுத்து வரலாம். நல்லா செரிமான சக்தியை கொடுக்கும். இதில் சீரகம், மிளகு, பெருங்காயத்தூள் இதெல்லாம் சேர்க்குறனால நல்லா ஜீரண சக்தியை கொடுத்து குழந்தைகள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வாசமாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துருக்கனால ரொம்பவும் வாசமாக இருக்கும். இப்போ இந்த இது வந்து ஏழு மாத குழந்தைக்கு தாங்க செஞ்சுருக்கேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இது ஆறு மாத குழந்தைங்கன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி கரைச்சி கூழ் பதத்துக்கு நல்லா காய்ச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு அன்னப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இது போல் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப மெலிஞ்சு காணப்படுற குழந்தைகளுக்கு இது போல் நம்ம செஞ்சு கொடுக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.